வாதம், பித்தம், கபத்தை சமன்படுத்தும் மிளகு. தமிழர்கள் உடலில் ஏற்படும் நோய்களை மூன்றாக பிரித்தனர். வாய்வினால் ஏற்படும் நோய்களை வாத நோய் என்றும், வெப்பத்தினால் உண்டாகும் நோய்களை பித்த நோய் என்றும், கபத்தினால் உண்டாகும் நோய்களை கபநோய்கள் என்றும் பிரித்தனர். இம்மருத்துவ முறைப்படி மனித உடலில் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்கள் உண்டாவதாக கணக்கிட்டுள்ளனர். வாத, பித்த, கபத்தினை சமன் செய்ய சித்த மருத்துவத்திலும் பாரம்பரிய மருத்துவத்திலும் மிளகை பயன்படுத்தும் முறை பற்றி பார்ப்போம். வாதம் என்பது உடலில் காற்று மற்றும் ஆகாயக்கூறுகளின் சமநிலையற்ற தன்மையால் ஏற்படும் நோய்களாகும். வாத நோய்கள் நரம்பு மண்டலம் மற்றும் எலும்பு மண்டலங்களை பாதிக்கும். இதற்கு மிளகு அதன் வெப்பத்தன்மையால் வாயுவை அகற்றி வாதத்தை குறைக்கும். இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி புத்துணர்ச்சி அளிக்கும். மிளகை பயன்படுத்தும் முறை: ஒன்பது மிளகை வறுத்து பொடியாக்கி இரண்டு சிட்டிகையை உள்ளங்கையில் வைத்து அதனுடன் சுத்தமான தேன் கலந்து அதனை நக்கி சுவைத்து சாப்பிட வாத நோய் குணமாகும். ஒரு நாளைக்கு ஐந்து முறை எடுத்துக்கொள்ள வேண்டும். மாதத்தில் ஐந்து நாட்கள் தொடர்ந்து சாப்பிட வேண்டும். அடுத்து பித்தம். பித்தம் என்பது உடலில் உள்ள சூடு மற்றும் தண்ணீர் கூறுகளின் சமநிலையற்ற தன்மையால் ஏற்படும். பித்தம் வெப்பம் மற்றும் வளர்சிதை மாற்றத்திற்கு உரியது. பித்தம் செரிமான மண்டலத்தை பாதிக்கும். பயன்படுத்தும் முறை: மிளகை. மிளகு பொதுவாக காரத்தன்மை கொண்டது என்றாலும் சரியான அளவில் பயன்படுத்தும் போது செரிமானத்தை மேம்படுத்தி பித்தத்தை சீராக்க உதவுகிறது. இது வயிற்றில் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை அதிகரித்து உணவை எளிதில் செரிக்க உதவுகிறது. ஒன்பது மிளகினை பொடித்து தண்ணீரில் போட்டு நன்றாக காய்ச்சி வடிகட்டி அதனுடன் பனங்கற்கண்டு அல்லது பனங்கருப்பட்டி சேர்த்து ஒரு நாளைக்கு மூன்று வேளை குடித்து வர பித்தம் தணியும். அடுத்து கபம். கபம் என்பது உடலில் உள்ள நிலம் மற்றும் தண்ணீர் கூறுகளின் சமநிலையற்ற தன்மையால் உண்டாவது. கபம் உடலின் கட்டமைப்பையும் திரவங்களையும் குறிக்கிறது.
கபத்தினால் சுவாச மண்டலம் பாதிப்பு ஏற்படும். மிளகை பயன்படுத்தும் முறை: மிளகு அதன் காரமான மற்றும் வெப்பத்தன்மையால் சளியை கரைத்து கோழையை நீக்குகிறது. ஒன்பது மிளகை பொடியாக்கி தேன் கலந்து உள்ளங்கையில் வைத்து சாப்பிட சுவாச மண்டல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாகும். தினம் மூன்று முதல் ஐந்து முறை சாப்பிட கபம் தீரும். மற்றும் தினசரி உணவில் மிளகை சேர்க்கலாம். மிளகு தீநீர் குடிக்கலாம். தேனில் கலந்து மிளகை எடுக்கலாம். இவ்வாறு தினசரி மிளகினை தகுந்த முறையில் எடுக்க உடலில் வாதம், பித்தம், கபம் சமன்படுத்தி நல்வாழ்வு வாழலாம். நன்றி, வணக்கம்.